அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பௌர்ணமியில் நாம் ஏற்ற வேண்டிய மிக சிறப்பு பொருந்திய தீப வழிபாட்டு முறையை பற்றி நாம் பார்க்க போகிறோம். நமக்கு பௌர்ணமி பன்னிரெண்டாம் தேதி இருக்கு. இந்த பௌர்ணமி மிகவும் சக்தி மிக்க ஒரு பௌர்ணமி. மகர ராசியில் சூரிய பகவான் பிரவேசம் செய்கின்ற மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி. இந்த ஒரு பௌர்ணமி ரொம்பவே சிறப்பு பொருந்தியது. தைப்பூசமும் இந்த நாளில்தான் கொண்டாடப்படுகின்றது. ஆனால் இந்த ஒரு வருடம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா தைப்பூசம் வந்து முன்னாலே, அதாவது பதினோராம் தேதியே நமக்கு வருது. சில வருடங்களில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒன்றாக இணைந்து வரும். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம் முன்னாலும் பௌர்ணமி மறுநாளும் நமக்கு வந்திருக்கு. அதாவது தைப்பூசம் இரவு நேரத்தில் பௌர்ணமி இருக்கு. மறுநாள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பன்னிரெண்டாம் தேதி காலையில் இருந்து மறுபடியும் இரவு வரைக்கும் நமக்கு இருக்கு. இந்த ஒரு நாள், இப்போ இந்த பரிகாரத்தை நாம் செய்ய வேண்டிய நாள் பன்னிரெண்டாம் தேதி. என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஈசான்ய மூலையை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. இதெல்லாம் செய்ய முடியாது சொல்பவர்கள் கோவிலில் சென்று குரு பகவானுக்கு, அதாவது நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு இந்த பூஜையை நாம் வந்து செய்யலாம். மஞ்சள் கலர் துணியை கொண்டு போயிட்டு குரு பகவானுக்கு கொடுத்துட்டு நவக்கிரகங்களை வந்து நூற்றி எட்டு முறை வலம் வருவது அல்லது பன்னிரெண்டு தீபங்களை குரு குரு பகவான் கிட்ட ஏற்றிட்டு வருவது ரொம்பவே சிறந்தது. இப்படியும் செய்யலாம். இது முடியாதவர்கள் வீட்டில் வீட்டினுடைய ஈசானிய மூலையில் ஒரு விளக்கை வந்து ஏற்றணும். மூன்று திரிகள் போட்ட ஒரு தீபம். சாத்தியம் திரிவக்தி சம்யுக்தம் திரிவர்த்தி சம்யுக்தம் வவ்னினா யோஜிதம் மயா தீபம் சந்தியா தீபம் நமஸ்துதே அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம காலை மாலை தீபம் ஏற்றும் போது தீபத்திற்கு உரிய ஸ்லோகங்களை சொல்லிட்டு தான் நாம் ஏற்றணும். ஏன்னா தீபம் ஏற்றும் போது நிர்மலமான மனசோடு நாம் ஏற்ற வேண்டும். பக்கத்து வீட்டுக்காரங்க எப்படி பண்ணுறாங்க அவர்களை திட்டிக் கொண்டோ, அல்லது நம் வீட்டில் இருக்கக்கூடியவர்களை நாம் வந்து கடிந்து கொண்டோ, அல்லது அக்கத்து வீட்டுக்காரர்களை நாம் வந்து அதாவது அவர்களை வந்து நாம் திட்டக்கூடாது, யாரையும் பழி பேசக்கூடாது, திட்டக்கூடாது, வையக்கூடாது. இந்த மாதிரி இந்த ஞாபகங்கள் எதுவும் நமக்கு இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்திற்காக நம்முடைய முன்னோர்கள் தீபம் ஏற்றும் போது ஸ்லோகங்களை சொல்லி, இந்த ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்பொழுதுமே தீபம் ஏற்றும் போது சொல்லுகின்ற ஸ்லோகங்கள் சுபத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் வந்து அதில் போட்டிருப்பாங்க. நிறைய உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு வேணுமா அப்படின்றது சொல்லுங்கள். ஒரு மூன்று நாலு ஸ்லோகங்கள் இருக்குது. எல்லாத்தையும் ஒரே வீடியோவில் சொல்லி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதில் எது உங்களுக்கு முடியுதோ அல்லது எல்லாத்தையுமே சொல்லி கூட நீங்கள் தீபத்தை ஏற்றும் போது இதெல்லாம் வந்து சொல்லணும். இப்படி திரிபக்தி சம்யுக்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்று திரிகளை போட்டு நாம் ஏற்றணும் அப்படின்னு. இந்த ஒரு மூன்று திரிகள் போட்ட தீபத்தை ஈசான்ய மூலையில் ஏற்றணும். குருவினுடைய எண் வந்து மூன்று. அதனால் பார்த்தீங்கன்னா குருவுக்கு நீங்கள் ஏற்றும் போது மூன்று திரிகள் தனித்தனியாக, அதாவது இரண்டு திரிகள் ஒன்றாக கலந்தெல்லாம் இதற்கு ஏற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு அகல் விளக்கோ அல்லது எந்த விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, மூன்று திரிகளை நீங்கள் தனித்தனியாக போட்டு ஒரே தீபத்தில் மூன்று திரிகளை போட்டு தீபத்தை ஏற்றணும். எண்ணெய் வந்து நல்லெண்ணெய், நெய், உங்ககிட்ட எந்த எண்ணெய் இருக்கோ அதை போடுங்க. அந்த தீபத்தினுடைய சுடர் வந்து கிழக்கு நோக்கி ஒன்று, வடக்கு நோக்கி ஒன்று, மேற்கு நோக்கி ஒன்று பார்த்தா மாதிரி போடலாம். அல்லது மூன்றும் ஒரே திசையை நோக்கி கூட போடலாம். ஆனால் இந்த கிழக்கு, வடக்கு, மே அதாவது மேற்கு இந்த மூன்று திசைகளும் தெற்கு வந்து போடக்கூடாது. மற்ற மூன்று திசைகள் பார்த்தா மாதிரி அந்த தீபத்தை ஏற்றி வச்சு நமஸ்காரம் பண்ணிட்டாலே போதும். குருவினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது நமக்கு நிச்சயமாக ஏற்படும். வாழ்க்கையில் எத்தனையோ தடைகள் வரலாம். ஆனால் குருவினுடைய அனு அனுகிரகம் நமக்கு இருந்தது அப்படின்னா அந்த தடைகள் எதுவுமே நம்மை பாதிக்காது. நாம் வந்து அந்த தடைகளை எல்லாம் தகர்த்துட்டு அப்படியே மேலே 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 நம்ம போயிட்டே இருப்போம். அப்போ அந்த குருவினுடைய அனுகிரகம் நமக்கு வேணும் அப்படின்னா குருவை வந்து நாம் வழிபாடு செய்யணும். அது வந்து எந்த குரு அப்படின்னா ராகவேந்திர சுவாமி, மகா பெரியவா, ஆதிசங்கரர், சாய்பாபா, இந்த மாதிரி உங்களுக்கு யார் குருவோ அவர்களை வந்து வழிபாடு செய்வது. அல்லது குரு பரம்பரை அப்படின்றது இருக்கணும். முக்கியமாக சொல்ல போனால் குரு பரம்பரையில் வரக்கூடிய குருவை நாம் வணங்குவது தான் சால சிறந்தது. அந்த குருவை வந்து நாம் இந்த மாதிரி தீப வழிபாட்டின் மூலமாக நாம் வழிபாடு செய்யலாம். அங்கே படம் கிடம் வைக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. இந்த மூன்று திரிகொண்ட தீபத்தை ஏற்றி குருவை வந்து நமஸ்காரம் பண்ணி உங்களுடைய கஷ்டம் எதுவாக இருந்தாலும் அதை வந்து குரு இடத்தில் சொல்லி, அதாவது அந்த தீபம் ஜோதி, அந்த ஜோதி இடத்தில் சொல்லி நீங்கள் வந்து பரிபூர்ண மனசோடு நீங்கள் வணங்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அது பலிதத்தை கொடுக்கும், பலனை தரும். ஏன் அப்படின்னா ஆன்மீக ரீதியாக பௌர்ணமி ரொம்பவே ஒரு சிறந்த நாள். அதனால் அந்த நாளில் இந்த தீபத்தை ஏற்றுவது சிறந்தது. இந்த அதாவது இந்த பிப்ரவரி மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி என்று இந்த தீபத்தை ஏற்றி ஒவ்வொரு பௌர்ணமியும் நாம் இப்படி ஏற்றலாம். குருவினுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். நன்றி. பெரிவாச்சரணம்.